Hi hello welcome viewers. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli serial தாங்க. malli serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லிக்கும் அதுக்கப்புறம் ராஜேஸ்வரிக்கும் ஒரு பெரிய பிரச்சனையே வந்து போயிட்டு இருக்குங்க. என்னடா வந்து பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த கலச குடத்தில் வந்து யார் வந்து அம்மனுக்காக வந்து அபிஷேகம் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பண்ணத்தில் வந்து அதில் வந்து பார்த்திங்கன்னா மண்ணி ம மல்லியை எடுத்துகிட்டு வந்த இதில் தான் வந்து கங்கை நதி வந்து இருக்குது, அதனால் வந்து கங்கை நீர் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பூசாரி சொல்லி சொன்னதும் உடனே வந்து பூசாரி வந்து மல்லி தான் மல்லியோட இது தான் வந்து ஆத்தா வந்து உத்தரவு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரிக்கு வந்து ஆப்பு அடிச்சு விட்டாங்க. அதுக்கு நம்ம ராஜேஸ்வரி இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இந்த கோயிலுக்கு வந்து நான் ஏகப்பட்டதாக வந்து பண்ணியிருக்கேன், ஆனால் இப்போ வந்து ஒன்றுமே பண்ணாமல் இவ வந்து பேர் வாங்கி வாங்கிட்டு போயிட்டாலே, இவளை வந்து இதுக்கப்புறம் வந்து நான் வந்து உயிரோடு விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அவளை வந்து கடத்துறதுக்கான வந்து பிளானை வந்து படு பண்ணிட்டாங்க. யாரை வந்து கடத்துறதுக்கான பிளான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, மல்லியை தாங்க கொலையே பண்ணிடணும், இவளை வந்து இதுக்கப்புறம் வந்து உயிரோடவே வந்து விடக்கூடாது, நான் வந்து இந்த கோயிலுக்கு வந்து அது செய்யணும் இது செய்யணும் அப்படின்னு இப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்து எல்லாமே வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஏற்கனவே வந்து ஐம்பதாயிரம் வந்து டொனேஷன் வேறு கொடுத்துருக்கேன், ரெண்டு லட்ச ரூபா வந்து கையிலேயே வந்து வச்சுருக்கேன். அதை வந்து யாருமே வந்து பணத்தை வந்து யாருமே வந்து இங்கே வந்து மதிக்கலையே. இப்போ வந்து அவளுடைய இதை வந்து குணத்தை வந்து பார்த்துட்டு உடனே வந்து விஜய் கூட வந்து அவள் தான் வந்து இந்த கலசத்துக்கு வந்து பூஜை வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டாங்களே, நீ எனக்கு வந்து ஒரே அவமானமாக வந்து போச்சு, இது வந்து என்னுடைய கௌரவ பிரச்சனை, இந்த கௌரவ பிரச்சனையில் வந்து நான் வந்து எப்படி வந்து சும்மா இருக்கிறது, அவளை வந்து நான் வந்து சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து என்ன பிளான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லியை வந்து கடத்தி வந்து கொலை பண்ணுறதுக்கான வந்து பிளானை வந்து பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து நான் உன்னை லாஸ்ட் டைமு, இதுக்கப்புறம் வந்து நான் உன்னை கொலை பண்ணுறதும் கொலை பண்ணாததும் வந்து என் என் கையில் தான் இருக்குது, எதுக்காக நீ இந்த வீட்டை விட்டு ஓடிடுறன்னு மட்டும் சொல்லி சொல்லு, நான் உன்னை வந்து இப்போவே வந்து உன்னை வந்து உயிரோடு விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உடனே வந்து நம்ம ராஜேஸ்வரி இருந்துட்டு உல்டாவாக வந்து அடிச்சிட்டாங்க பல்ட்டியை. என்னடா இது வந்து கொலை பண்ணுறேன்னு சொல்லிட்டு வந்து உடனே வந்து நீ வந்து இந்த வீட்டை விட்டு ஓடுறேன்னு மட்டும் சொல்லி சொல்லிவிடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அதுக்கு நீ என்னை கொலையே பண்ணிடலாம், நான் இந்த வீட்டை விட்டு என்றைக்குமே வந்து நான் வந்து ஒரு அடி கூட வந்து நகர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. யார் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அன்னபூர்ணி வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. என் புள்ளையே வந்து மிரட்டுறியா நீ, உன்னை வந்து நான் சும்மா விட மாட்டேன்டி, எல்லார் முன்னாடி வந்து உன் மானத்தை வந்து வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மாப்பிள்ளை மாப்பிள்ளை இப்படி தான் வந்து என்னென்ன நடந்ததுன்னு நான் வந்து எல்லாமே வந்து தெளிவாக சொல்கிறேன், ஆனால் இதுக்கப்புறமும் நீங்கள் வந்து என் பொண்ணு தான் வந்து தப்பானவ, உங்கள் பொண்ணு தான் வந்து இதாக இருக்கா அதாக இருக்கா அப்படின்னு ஏதாச்சும் வந்து காரணம் சொன்னீங்க, இதுக்கப்புறம் நானே வந்து உங்களை வந்து சும்மா விட மாட்டேன். என் எனக்கும் தெரியும் கோர்ட்டு வேறு, எனக்கும் தெரியும் போலீஸ் ஸ்டேஷன் எனக்கும் தெரியும், மகளிர் இதில் வந்து குழுவில் வந்து உங்களை வந்து கம்ப்ளைண்ட் பண்ணேன், அதுக்கப்புறம் வந்து உங்களால் வந்து எதுவுமே வந்து பண்ண முடியாது, அது முதல்ல தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணியை விஜய் வந்து மிரட்டிட்டுருக்காங்க. அப்படி என்ன தான் நடந்ததுன்னு சொல்லி சொல்லுங்கள் அப்படின்னும் போது உங்கள் அக்கா தான் வந்து மல்லியை வந்து கடத்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துடுதுங்க நம்ம விஜய்க்கு. அது வந்து எப்படி நான் வந்து நம்புறது, என் அக்கா தான் வந்து விஜய் இது என்னது மல்லியை வந்து கடத்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ட்டு நம்ம விஜய் வந்து கேட்குறாரு. அதுக்கு என்ன ஆதாரம்? அதுக்கு வந்து ஆதாரம் வந்து இருக்குது, இதுதான் வந்து இவங்க தான் வந்து பார்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. யார் வந்து பார்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாட்டி தான் வந்து பார்த்தாங்க, இந்த பாட்டி தான் வந்து அவங்கக்கிட்ட பேசுனது எல்லாத்தையுமே வந்து கேட்டுட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து உடனே வந்து சொல்லி சொல்லிடுறாங்க. யார் அந்த பாட்டி, எங்கே இருந்தாங்க இந்த பாட்டி? இந்த கோயிலில் தான் இருக்காங்க, இந்த கோயிலில் வந்து நடக்கிறது எல்லாமே உங்களுக்குள்ளே என்ன என்னென்ன நடக்குது அப்படின்றது எல்லாமே வந்து அவங்களுக்கு வந்து தெரிய வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து சொல்லி சொல்கிறாங்க. அப்படியா, அப்படி என்ன வந்து உங்களுக்குள்ளே தகராறு, உங்கள் அக்கா வந்தது உங்கள் அக்கா போனது எல்லாமே வந்து அந்த பாட்டிக்கு வந்து தெரியும், அந்த பாட்டி சொல்லி தான் வந்து அந்த சிலையை வந்து வச்சா வெண்பா, அந்த சிலையை வந்து வெண்பா மூலியமாகவே வந்து வந்துருச்சு, மல்லி வந்து வச்சது வந்து சிலை இல்லை, உங்களுடைய இது தான், உங்களுடைய சொந்த பந்தத்தை தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து எடுத்து எல்லாமே வந்து சொல்லி சொல்கிறாங்க. சரி பார்க்கலாம் அடுத்த வீடியோவில் வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.